நில்லுப்பா, நில்லுப்பா. எப்பா, எப்பா, எப்பா. நில்லுப்பா, நில்லு, நில்லுப்பா, நில்லுப்பா, நில்லுப்பா. நில்லுப்பா, நில்லு, நில்லுப்பா, நில்லுப்பா, நில்லுப்பா.
என்ன பாட்டி?
என்னை யாரும் இட்டு போக மாட்டேங்கிறாங்கப்பா. பெனாத்திருக்கா இட்டு போய் பஸ்ஸில் விட்ருப்பா. கை காலெல்லாம் வலிக்குதேப்பா.
வா பாட்டி, வந்து உக்காரு, வா. உக்கார். இரு. ஆ, உக்கார். உக்கார். பார்த்து என்ன பிடிச்சி ஏறு. பொறுமை, பொறுமை. ஆ, உக்காந்துட்டியா? போலாமா? பிடிச்சிட்டியா?
ஏந்திரி அம்மா, யாராச்சும் என் பொண்ணை காப்பாத்துங்களேன். உன் பேரு நின்னு வேடிக்கை பாக்குறீங்களே. என் பொண்ணை காப்பாத்துங்களேன்.
சுபி, உனக்கு ஒன்றும் ஆகாது அக்கா, அழுவாதீங்க. ஹாஸ்பிட்டல் போயிடலாம். பாப்பாக்கு ஒன்றும் ஆகாது.
டேய், அங்க கூட்டமாகுது, சீக்கிரமா போங்க. நில்றா, நில்றா, நில்லு, நில்லு.
தம்பி, ஒரே ஒரே ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு வாங்கப்பா.
என்னம்மா, என்னாச்சு? என்னாச்சுமா? என்னாச்சு? என்னாச்சு?
பொறம்போக்கு நாய் என் புள்ளைய அடிச்சு போட்டு போயிட்டா சாமி, நிக்காம கூட. என் புள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க சாமி.
குடிகார பையன் அடிச்சு போட்டு போட்டான்பா.
டேய், வண்டி ஏறா, போடா. ஏறா, சீக்கிரம் ஏறா. பாப்பா, பாப்பா.
அக்கா, நீங்க பின்னாடி ஹாஸ்பிட்டல் போங்கக்கா.
என் பொண்ணை காப்பாத்துருங்க.
தேவடியா பசங்க 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டானுங்கடா.
சரி, வரட்டா?
சரி மச்சான், நீ ஃபஸ்ட்டு போயிட்டு சட்டையை மாற்று, நான் போயிட்டு வரேன்டா.
சரி, நான் கால் பண்ணுறேன்.
நோ, இங்க வரானே, இவனால தானே எல்லா பிரச்சனையுமே.
ஏய், இவனை ஆளை பார்த்தா டம்மி பீஸ் மாரி இருக்கிறான். இவனை போய் ஒரு ஆளுன்னு நினச்சி பேசி நிக்கிற.
நோ, நீ வேறண்ணா, அவன் சாதாரண ஆளே இல்லைண்ணா, இருக்கிறதுலே பெரிய புரட்சி போட்ட மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அவன்.
ஏய், அவன் என்ன தாண்டா பண்ணா அப்படி பெருசா பேசிங்கிறீங்க அவனை போய்?
நோ, நம்ம ஏரியாவில் ஒயின் ஷாப் இல்லாத ஆக்கிறதுக்கு காரணமே அவனுக்கு கூட்டம் தானா.
ஆமாண்ணா, நம்ம எதிராக தானே எப்பயுமே இருக்கான் அவன். நம்ம ஊர்ல ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுன்னு கேஸை போட்டு எடுக்க வச்சது அவன் தானே. அதனால தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து நம்ம குடிக்க வேண்டியதா இருக்கு.
பாலாஜண்ணா, அவனுக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது. குடிக்கிறவங்களை கண்டா அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. குடிக்கிறவங்களை கண்டாலே ஒரு மாதிரி கேவலமாக முறைச்சு பார்த்துனே போவான் தெரியுமா?
நான் அவன் முன்னாடி குடிச்சிட்டு போய் நின்னா எனக்கு குடிகாரன் நான் எடுத்து திட்டுறானா.
நம்ம ஆட்சியில் அது நம்ம ஒயின் ஷாப்பில் குடிக்க வேண்டியதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இதா?
டேய் கூப்பிடுறா அவனை. அவனா அவ்வளோ பெரிய மயிரா? இன்னைக்கு அவனா நம்மளா பார்த்துடலாம்.
டேய் டேய் இங்க வாடா.
டேய் நீ என்ன குடிக்க மாட்டியாமே, பெரிய புரட்சி புண்டையா?
இல்லைண்ணா, குடிக்கிற பழக்கம் இல்லைண்ணா எனக்கு.
டேய் இல்லைனா நீ குடிக்க மாட்டியா? பெரிய மயிரா நீ? இதை குடிச்சுதான் ஆகணும் தான்.
இல்லைண்ணா, என்னை விட்டுருங்க. எனக்கு குடிக்கிற பழக்கமே இல்லை, நான் குடிக்க மாட்டேன்.
டேய் மாங்காய் புண்டை, உன்னை குடிக்கிறியா நான் கேட்கல, சரியா? நீ குடிச்சுதான் ஆகணும்.
என்னால் குடிக்க முடியாது. இந்த குடியால தான் என்னை அப்பனை இழந்தேன். என் அப்பனை இழந்து இன்னைக்கு என் குடும்பமே நடுத்தெருவில் தாது கலங்கி நிற்கிது. இந்த சாராயத்தை கொண்டு வந்து இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் குடிக்க அடிமையாக்கி நாசமாக்கிட்டாங்க. இந்த மக்களுடைய மூளையை மலடாக்கிட்டாங்க. நான் குடிக்க முடியாது.
டேய் குடிடானா நோ சட்ட மயிரெல்லாம் பேசிங்கிற. டேய் ஏந்தர்றா வைடா அவனை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன விட்ருங்க, என்னை விட்ருங்க ப்ளீஸ். என்னை அடித்து சாவடிச்சாலும் நான் குடிக்க மாட்டேன். என்னை விட்ருங்க. ஆனால் ஒன்று, இந்த மதுக்கடையில் மூடுறதுக்கு ஒருத்தர் இருக்காரு, ஒரு கட்சி இருக்குது.
டேய் அது இருந்தா முதல்ல நீ சார்.
டேய் எவன் மூடுறான்னு பார்க்குறோம். இந்த நாடே எங்கள் தான், நாங்கள் வச்சது தான் சட்டம். நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதான் இங்கே நடக்கும்.
டேய் போடா, சரக்கு எடுத்துட்டு வந்து அவன் வாயில ஊத்துறா.
ஹலோ சொல்லுங்க. நீ நான் அண்ணி பேசுறாங்கண்ணா.
ஹலோ ஹலோ,
எங்க இருக்கிற? பாப்பா ஒருத்தன் இடிச்சிட்டு போயிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற, நீ சீக்கிரமா ஆஸ்பத்திரிக்கு வா.
டேய் தரி வந்துடுறேன் வந்துடுறேன் இருடி.
ஆ.
எங்க போய் சமூக சேவை செஞ்சுட்டு வந்தான்னு தெரியல, சட்டை ஃபுல்லா ரத்த கரையா வந்திருக்கான். உனக்கெல்லாம் வெள்ளை சட்டை ஒரு கேட்டடா டேய்.
தம்பி, கொஞ்சம் நில்லுப்பா. என் பொண்ணு எப்படிப்பா இருக்கிறா?
பாப்பாக்கு ஒன்றும் இல்லைம்மா, போய் பாருங்க, போங்க.
என் பொண்ணை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போங்க. வண்டி ஏறா, போகலாம். முழுமையான கல்வி, சிறப்பான மருத்துவம், சரியான வேலைவாய்ப்பு, இந்த மூன்றும் தான் ஒரு நாட்டின் வளர்ச்சியாகும். ஆனால் தமிழ்நாட்டில் முழுமையான மதுபானம், சிறப்பான மதுபானம், சரியான மதுபானம் என மக்களை, மண்ணை, விவசாயத்தை சுடுகாடாக்குறது. என்று ஒழியும் இந்த மதுக்கடைகள்.